பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, இங்கன ஒரு நிமிஷம் வாயேன்.
என்ன பட்டாக்கா, கடைக்கு போகலான்னு போயிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம்?
உங்க மாமா பட்டறையில இருந்தா அக்கா சமைச்சிட்டாங்களாம், உங்களை சாப்பிட வர சொன்னாங்கன்னு கொஞ்சம் சொல்லிடுறியா?
ஏன் அதை நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுறது?
ஐய, எனக்கு அது தெரியாதா? ஐடியா கொடுக்குறியாக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பாடு ரெடியான்னு வீட்டுக்கு வந்தாரு. அப்ப சாப்பாடு ரெடி ஆகல, வெறும் டீயை மட்டும் குடிச்சிட்டு போயிட்டாரு. போனை இங்கனையே மறந்து வச்சிட்டாரு.
ஓஹோ, சரி சரி, நான் போய் சொல்றேன். ஆமா, உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு?
அதுவா, உங்க மாமாவுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பா? கேட்கும்போதே நாக்கு ஊறுதே. அதென்ன, மாமாவுக்கு மட்டும்தான் கருவாட்டு குழம்பு பிடிக்குமா? எனக்கு கூட தான் பிடிக்கும். கருவாட்டு குழம்புன்னதும் பசி வேற எடுத்துக்கிச்சு.
<laughs> சரி சரி, வா வா, சூடா இப்பதான் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டுட்டு போய் பிறகு உங்க மாமாவை கூப்பிட்டுக்கலாம்.
அக்கா, மாமா வேற பசியோட இருந்தாரே.
இப்பதானே டீ குடிச்சிட்டு போனாரு, நீ வந்து முதல்ல சாப்பிடு, பிறகு போய் கூப்பிட்டுக்கலாம்.
என்ன மனம், என்ன மனம், ருசி வேற அள்ளுதே.
பாத்து பாத்து, பொறுமை புள்ள, இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
அக்கா, உங்க கை பக்குவம் அள்ளுது. அந்த காலத்துல இந்த மீனை கருவாடா மாத்தலாம்னு எப்படிதான் கண்டுபிடிச்சாங்களோ.
முத்தழகு, நம்ம முன்னோர்கள் பல உணவுப் பொருட்களோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சு அதை வீணாக்காம பல நாட்கள் கெட்டு போகாம வச்சிருக்க இது மாதிரி பல வழிமுறைகளை அந்த காலத்திலே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
என்னக்கா சொல்றீங்க? அப்படியா? உணவுப் பொருள் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாள் ரெண்டு நாள் கெடாம வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு எப்படிக்கா பாதுகாப்பா வைக்க முடியும்?
வைக்கலாம் முத்தழகு, அந்த காலத்திலயும் சரி இந்த காலத்திலயும் சரி அதுக்கான வழிமுறைகள் தொழில்நுட்பங்கள் எல்லாம் இருக்கு.
அக்கா அக்கா, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்றேன் முத்தழகு, ஆனா நான் இல்ல, இவங்க சொல்லுவாங்க கேளு.
யாருக்கா?
உணவு தொழில்நுட்பம் அன்றும் இன்றும் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் Dr.V. Nithya Lakshmi அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளு.
மனிதனின் இன்றியமையாத தேவைகளுள் ஒன்று உணவு ஆகும். உணவு தொழில்நுட்பம் என்பது உணவை பதப்படுத்துதல், தயாரித்தல், பையகப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் போன்ற செயல்முறைகளை உள்ளடக்கிய ஒரு அறிவியல் துறையாகும். இந்த உணவு தொழில்நுட்பத்தில் முதன்மையானதும் முக்கியமானதும் உணவு பதப்படுத்துதல் என்னும் செயல்முறையாகும். உணவுப் பொருட்கள் நாளடைவில் கெடும் தன்மை உடையது. உணவுப் பொருட்கள் கெடுதலின்றி நீண்ட நாட்கள் இருக்க அவற்றை பதப்படுத்துதல் மிகவும் இன்றியமையாதது ஆகும். உணவு பதப்படுத்துதல் என்பது கண்ணுக்கு புலப்படாத நுண்ணுயிரிகள் உணவின் மீது செயல்புரியாத வகையில் பாதுகாக்கப்படுவதும், மேலும் உணவில் உள்ள கொழுப்பு ஆக்சிஜனேற்றம் அடையாமல் செய்து அதன் தரத்தை மேம்படுத்துவதும் ஆகும். இது இன்று நேற்று தொடங்கியது அல்ல. என்று மனிதன் விலங்கை வேட்டையாடத் தொடங்கினானோ, என்று மனிதன் நெருப்பை கண்டுபிடித்தானோ அன்றே தொடங்கியது. இன்று அது பல நவீன தொழில்நுட்பங்களுடன் வளர்ச்சி பெற்று சிறந்த எல்லையை அடைந்துள்ளது. அன்று எந்தெந்த முறையில் உணவு பாதுகாக்கப்பட்டது என்பதையும் இன்றைய நவீன தொழில்நுட்பங்களையும் பற்றி காணலாம். உணவினை பதப்படுத்தி உண்ணும் முறை பல நூற்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொன்று தொட்டு காணப்படுகின்றது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பஞ்சம், வெள்ளம், போர் போன்ற சூழ்நிலைகளில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதற்கு சான்றுகள் உள்ளன. மேலும் நெடுந்தூரம் கப்பலில் பயணம் செய்வோர் உண்பதற்கு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை பயன்படுத்தினர் என்பதற்கும் சான்றுகள் கிடைத்துள்ளன. அக்காலத்தில் இயற்கை முறைகளான உப்பிடல், உலர்த்துதல், புகையிடல், எண்ணெய் மூலம் ஊறுகாயிடல் போன்ற பதப்படுத்தும் தொழில்முறைகள் பயன்படுத்தப்பட்டு உணவானது பதப்படுத்தப்பட்டது என்பதற்கு இலக்கிய சான்றுகள் உள்ளன. இதில் முதல் தொழில்நுட்பமான உப்பிடலை பற்றி பார்ப்போம். திருவிழாக்களின் போது தெய்வத்திற்கு ஆடு, கோழியினை பலியிடுவது தமிழர்களின் பண்பாடு. விழாவில் வேண்டிய அளவு உண்ட பின்னர் மீதமிருந்த இறைச்சி துண்டுகளையும் மற்றுமுள்ள பொருட்களையும் உப்பு, மஞ்சள் போன்றவற்றை சேர்த்து கலவையாக்கி தடவி சரடில் அந்த இறைச்சிகளை சேர்த்து கோர்த்து வெயிலில் நன்கு உலர வைப்பர். இறைச்சியில் உள்ள ஈரம் குறைந்து காய்ந்து கெட்டியாக மாறும். இதனை உப்பு கண்டம் என்பர். இதனையே வாடூன், அதாவது வாடிய ஊன், இதைத்தான் வாடூன் என்றும் கூறுவர். இதனை முறவுவாய்க் குழிசி முறி அடுப்பு ஏற்றி வராது அட்ட வாடூன் புழுகல் என்ற பெரும்பாணாற்றுப்படை 100வது பாடலிலிருந்து நன்கு அறிய முடிகின்றது. இவ்வாறு பதப்படுத்திய உப்பு கண்டத்தை வேண்டும் பொழுது நீரில் ஊற வைத்து சமைத்து நமது சங்ககால மக்கள் உண்டனர் என்பதற்கு ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. நெய்தல் நில மக்கள் பல வகையான மீன்களையும் இறால், சுறா போன்ற வகையான மீன்களையும் பிடித்து உப்பு கண்டம் போட்டு உலர்த்தி தாமும் உண்டு மற்றவருக்கும் அளித்து மகிழ்ந்து வந்தனர். இதனை பெருநீர் அழுவத்து எந்தை தந்த கொழு மீன் உணங்கல் படுபுண் ஒப்பி என்ற அகநானூற்று 20வது பாடலில் நம்மால் அறிய முடிகின்றது. இங்கு உணங்கல் என்பது மீன்கள் உப்பிட்டப்பட்டு பதப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை பறைசாற்றுகின்றது. அடுத்ததாக உலர்த்தும் தொழில்நுட்பம். உணவினை நன்றாக வெயிலில் உலர்த்தி அவற்றில் உள்ள நீரின் அளவை குறைத்து நுண்கிருமிகள் உணவினை தாக்காமல் இருக்க உலர வைத்து பயன்படுத்தப்பட்டது. இதனை இரும்புலி துறந்த ஏற்றுமான் உணங்கல் என்ற அகநானூற்று 107வது பாடல் மான் இறைச்சி உலர வைத்து பயன்படுத்தப்பட்டதை பறைசாற்றுகின்றது. பெண்கள் தங்கள் வீட்டு ஆண்கள் வேட்டையாடி கொண்டு வந்த இறைச்சி துண்டுகளை பாறையில் பரப்பி காய வைத்து பதப்படுத்தியதை கணமா தொலைச்சி தன்னையர் தந்த நினைவூன் வல்சி படுபுல்லோம்பும் நலமா நுயிற்சி போல என்று பாடலிலிருந்து நம்மால் அறிய முடிகின்றது. இது மட்டுமல்லாமல் படலை மூன்றில் சிறுதினை உணங்கல் என்ற புறநானூற்று பாடலின் மூலம் தானியங்கள் கூட உலர வைத்து சேமித்து உணவு விளைச்சல் இல்லாத நாட்களில் மக்களால் பயன்படுத்தப்பட்டது என்பதை அறிய முடிகின்றது. அடுத்த தொழில்நுட்பம் புகையிடல் ஆகும். இந்த தொழில்நுட்பத்தில் விறகு போன்ற தாவர பொருட்களை எரிப்பதால் வரும் புகையை உணவின் மீது பட வைப்பதன் மூலம் இப்புகையிடல் முறை உணவை பதப்படுத்த நமது முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டது. சந்தன புகை கொண்டு இறைச்சியை உலர வைத்ததை சாந்த நெகிழியின் ஊன் புழுக்கு அயரும் என்ற அகநானூற்று 172வது பாடல் பறைசாற்றுகின்றது. இது மட்டுமல்லாமல் சங்ககால தமிழர்கள் மாங்காய், மாதுளை, புளியங்காய், நெல்லிக்காய் போன்ற பல வகையான ஊறுகாய்களை தயாரித்து அதனை வணிகம் செய்ததை பெரும்பாணாற்றுப்படை பாடலால் நம்மால் அறியலாம். இது மிக நீண்ட காலத்திற்கு முன்பாகவே தமிழர்கள் பாலை புளிக்க வைத்து தயிராகவும், தயிரை கடைந்து மோர், வெண்ணெய், நெய் என்று பிரித்து பல வகையான பொருட்களாக மாற்றி பயன்படுத்தினர் என்பதை இலக்கிய பாடல்கள் மூலமாக நம்மால் அறிய முடிகின்றது. இது மட்டுமல்லாமல் கரும்பு சாறிலிருந்து கருப்பட்டி, கரும்பு பாகு, வெல்லம், கற்கண்டு போன்றவற்றை தயாரிக்கும் தொழில்நுட்பத்தையும் நமது முன்னோர்கள் அறிந்து வைத்திருந்தனர். விஷயம் அடுவும் புகைக்கூழ் ஆலந்தோறும் என்ற பெரும்பாணாற்றுப்படை வரி மூலம் கரும்புச்சாறை காய்ச்சும் ஆலையை பற்றி நம்மால் அறிய முடிகின்றது. அதையே மதுரை காஞ்சி உருவல் புல்ற்ற ஆடு அமை விஷயம் என்று பறைசாற்றுகின்றது. இவ்வாறாக கற்கால மனிதர்கள், நமது முன்னோர்கள் எவ்வாறு உணவுத் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினர் என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக இந்த காலத்தில் எவ்வாறு இந்த தொழில்நுட்பம் பயன்படுகின்றது என்பதை பற்றி பார்ப்போம். தற்போது தற்கால உணவுத் தொழில்நுட்பம் அதிநவீன இயந்திரங்கள், அறிவியல் பூர்வமான பரிசோதனைகள், உணவு பாதுகாப்பு முறைகள், மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் மற்றும் புதிய உணவுப் பொருட்கள் உற்பத்தி என பல வகையான துறைகளின் மூலம் மேன்மை அடைந்துள்ளது. இதில் உலர்த்துதல், பாஸ்டரைசேஷன், குளிர்பதனம், உறைபனி, வெற்றிட பையகப்படுத்துதல், ஊறுகாயிடல், உப்பிடல், சர்க்கரையிடல், புகைப்போடுதல், செயற்கை உணவுச் சேர்க்கை, பதப்படுத்துதல் மற்றும் புட்டியிடுதல், வீசுகதிர் வீழல், துடிப்பு மின்புலம், மாற்று வளிமண்டலம், வெப்பமற்ற பிளாஸ்மா, நுண்ணிய உயிரினத்தின் கட்டுப்படுத்தப்பட்ட பயன்பாடு, உயிரிய பதப்படுத்துதல், தடை தொழில்நுட்பம் ஆகியவை தற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் ஆகும். பாஸ்டரைசேஷன் என்பது திரவ உணவு பாதுகாப்பின் ஒரு செயல்முறை ஆகும். இந்த செயல்முறையானது கிபி 1862 லூயிஸ் பாஸ்டர் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போது இது முக்கியமாக பாலை பயன்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பாலை மட்டுமல்லாமல் நம்மால் அனைத்து பானங்களையும் குளிர்பானங்களையும் திரவ உணவுகளையும் பதப்படுத்தப்பட முடியும். அடுத்ததாக குளிர்பதன தொழில்நுட்பம். இந்த குளிர்பதன தொழில்நுட்பமானது மிக நுண்ணிய உயிரிகளின் வளர்ச்சி மற்றும் இனப்பெருக்கத்தின் வேகத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் உணவின் தன்மையை மேம்படுத்துவதற்கு நம்மால் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வெற்றிட பையகப்படுத்துதல். பொதுவாக உணவானது காற்று புகாத பை அல்லது பாட்டில்களில் சேமித்து வைக்கப்பட்டு அதில் உள்ள நுண்ணுயிரிகள் வளர்வதற்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காததால் நுண்ணுயிரிகள் கொல்லப்படுகிறது. அதனால் உயிர் வாழ இயலாது. அதனால் உணவானது கெட்டுப்போகாமல் மிக நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு உத்தரவாதத்தை அளிக்கின்றது. அடுத்த தொழில்நுட்பமானது புகை போடுதல். இந்த புகை போடுதல் இன்றைய அதிநவீன தொழில்நுட்பம் அல்ல, ஆதி காலத்திலேயே உண்டான ஒரு தொழில்நுட்பம். ஆனால் இதில் அதிநவீன வசதிகளுடன் அதிநவீன இயந்திரங்களையும் அதிநவீன தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி உணவின் தரமானது மேம்படுத்தப்படுகின்றது.
இந்த புகை போடுதல் அழியக்கூடிய உணவுப் பொருட்களின் வாழ்நாளை நீட்டிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த விளைவு விறகு போன்ற தாவரப் பொருட்களை எரிப்பதன் மூலம் வரும் புகையை உணவின் மீது பட வைப்பதன் மூலம் பதப்படுத்தப்படுகிறது. பொதுவாக சுத்தம் செய்யப்பட்ட இறைச்சிகள் மற்றும் மீன்களை பாதுகாக்க இந்த தொழில்நுட்பமானது பயன்படுத்தப்படுகிறது. பழங்கள் மற்றும் மிளகு போன்ற காய்கறிகள், பாலடைக்கட்டிகள், மசாலாக்கள் மற்றும் பானங்களை நம்மால் இந்த புகைப்போடுதல் மூலம் பாதுகாக்க முடியும். அடுத்த தொழில்நுட்பமானது செயற்கை உணவு சேர்க்கைகள் நுண்ணுயிர் கொல்லிகளாக பயன்பட்டு பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்களை கொல்வதற்கும் ஆக்சிஜனேற்றத்தை தடுப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக calcium propionate, sodium nitrate, sulphur dioxide போன்றவைகளை கூறலாம். அடுத்ததாக ஊறுகாய்த்தல். ஊறுகாய்த்தல் என்ற முறையானது ஆதிகால மனிதன் பயன்படுத்திய ஒரு முறையாகும். ஊறுகாய்த்தல் என்ற முறை உண்ணத்தக்க நுண்ணுயிர்கொல்லி திரவத்தில் உணவை பாதுகாத்தப்படுதலாகும். ஊறுகாய்த்தலை ரசாயன ஊறுகாய்த்தல் மற்றும் நொதித்தல் ஊறுகாய்த்தல் என்று இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ரசாயன ஊறுகாய்த்தலில் உணவு பாக்டீரியா மற்றும் மற்ற நுண்ணிய உயிரினங்களின் வளர்ச்சியை தடுக்கும் அல்லது கொல்லும் ஒரு உண்ணத்தக்க பொருட்களில் உணவானது சிறிது நேரம் வைக்கப்பட்டு, எடுத்துக்காட்டாக அதிக அளவு உப்பு, வினிகர் மற்றும் எண்ணெய் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. நொதித்தல் ஊறுகாய்த்தலில் உணவு லாக்டிக் அமிலத்தை உருவாக்கும் செயல்முறை மூலம் தானாகவே பதப்படுத்தும் செயலை உருவாக்கிக் கொள்கின்றது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் நாம் சார்க்ராட் மற்றும் வெள்ளரிக்காய்களை பதப்படுத்த முடியும். அடுத்ததாக பதப்படுத்துதல் மற்றும் புட்டியில் இடப்படுதல். பதப்படுத்துதல் மற்றும் புட்டியலில் இடப்படுதல் என்பது உணவை தயாரித்து கிருமி நீக்கம் செய்யப்பட்டு பாட்டில் அல்லது ஜாடிகளில் அடைத்து அவற்றில் உள்ள பாக்டீரியாக்கள் கொல்லப்பட்டு அல்லது வலுயிழக்கச் செய்யப்பட்டு அடைப்பான்கள் நன்கு கொதிக்க வைத்து அதனுடைய வாழ்நாளை நீட்டிப்பது ஆகும். இந்த தொழில்நுட்பமானது நிக்கோலா அபட்டர் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்த உணவு தொழில்நுட்பமானது வீசு கதிர்வீழல் ஆகும். உணவுகள் அயனாக்க கதிர்வீச்சுக்கு உட்படுத்தப்பட்டு அதன் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதே வீசு கதிர்வீழல் தொழில்நுட்பமாகும். கோபால்ட் 60 மற்றும் சீசியம் 137 என்ற கதிரியக்க ஆதாரங்களிலிருந்து வெளிப்படும் காமா கதிர்கள் மற்றும் உயர் ஆற்றல் எலக்ட்ரான்களிலிருந்து வெளிப்படும் எக்ஸ் கதிர்களை பயன்படுத்தி இந்த தொழில்நுட்பமானது உணவை பாதுகாக்க பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கதிரியக்கப்பட்ட உணவு கதிரியக்கம் உடைய உணவாக மாறிவிடாது. அதனால் அச்சப்பட தேவையில்லை. இது தேசிய மற்றும் சர்வதேச நிபுணர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமாகும். தேசிய மற்றும் சர்வதேச நிபுணர்கள் கதிரியக்கப்பட்ட உணவானது மிகவும் ஆரோக்கியமானது என்று அறிவித்துள்ளனர். உலக சுகாதார நிறுவனம் மற்றும் FAO போன்ற ஐநா அமைப்புகளிலிருந்து உணவு கதிரியக்க பயன்படுத்துவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த உணவு தொழில்நுட்பமானது கட்டுப்படுத்தப்பட்ட வளிமண்டல சேமிப்பு ஆகும். இந்த பெயரிலிருந்தே நம்மால் அறிய முடிகின்றது கட்டுப்படுத்தப்பட்ட வளிமண்டலம். இந்த கட்டுப்படுத்தப்பட்ட வளிமண்டலம் சேமிப்பு என்பது ஒரு ரசாயன செயல்முறை அல்ல. இந்த முறையில் ஆக்சிஜன் அளவை 21% 1% அல்லது 2% குறைத்து வெப்பநிலையானது 32 டிகிரி ஃபாரன்ஹீட்டிலிருந்து 36 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பாதுகாத்து வைக்கப்பட்டு ஈரப்பதமானது 95% தக்க வைக்கப்பட்டு கார்பன் டை ஆக்சைடு அளவையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து உணவானது மிகச் சிறந்த முறையில் பாதுகாக்கப்படுகின்றது. அடுத்த தொழில்நுட்பமானது வெப்பமற்ற குளிர் பிளாஸ்மா தொழில்நுட்பம் ஆகும். இந்த குளிர் பிளாஸ்மா என்பது குறைந்த வெப்பநிலையில் அயனியாக்கம் செய்யப்பட்ட ஹீலியம் அல்லது நைட்ரஜன் வாயுவை பயன்படுத்தி உணவானது பாதுகாக்கப்படுவது ஆகும். அதற்கு அடுத்த தொழில்நுட்பமானது உயர் அழுத்த உணவு பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் ஆகும். இந்த உயர் அழுத்த உணவு பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் என்பது வெப்பத்தை பயன்படுத்தாமல் உயர் அழுத்தத்தை பயன்படுத்தி உணவுப் பொருட்களானது மிக நீண்ட நாட்கள் பாதுகாக்க பயன்படுத்தப்படும் ஒரு நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பமானது கிபி 2005 இருந்து பயன்பாட்டில் உள்ளது. இந்த தொழில்நுட்பமும் ஆராய்ச்சி மிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதற்கு அடுத்த தொழில்நுட்பமானது நுண்ணிய உயிரினத்தின் கட்டுப்படுத்தப்பட்ட பயன்பாடு. பாலடை கட்டி போன்றவற்றை நீண்ட நாள் கெடாமல் இருக்க வைக்க வேண்டுமென்றால் நாம் அதற்கு நுண்ணிய உயிரினத்தின் கட்டுப்படுத்தப்பட்ட பயன்பாட்டினை பயன்படுத்தலாம். இது கெடாமல் பாதுகாக்க இதுவானது பயன்படுத்தப்படுகின்றது. அதற்கு அடுத்த தொழில்நுட்பமானது உயிரிய தொழில்நுட்பமாகும். இந்த உயிரிய பதப்படுத்துதல் என்பது நுண்ணுயிரிகள் மற்றும் மரபணு பொறியியல் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உணவினானது பாதுகாக்கப்படுகின்றது. ஊட்டச்சத்துக்கள் மதிப்பு கூட்டுதல் போன்றவை இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் அடையப்படுகின்றது. அதற்கு அடுத்த தொழில்நுட்பம் தடை தொழில்நுட்பம் ஆகும். இந்த தடை தொழில்நுட்பம் என்பது ஒன்றுக்கும் மேற்பட்ட உணவு பதப்படுத்தும் முறைகளை பயன்படுத்தி உணவினை கெட்டுப்போகாமல் பாதுகாக்கும் ஒரு தொழில்நுட்பமாகும். பல புதுமையான அணுகுமுறைகளை இணைப்பதன் மூலம் எல்லா கிருமிகளின் வெளியேற்றத்தை உறுதி செய்து அவற்றின் தரத்தை மேம்படுத்துவதே இந்த தொழில்நுட்பத்தின் முக்கிய நோக்கமாகும். உணவு தயாரிக்கும் பொழுது அதிக வெப்பநிலையை தக்க வைத்துக் கொள்வது, குறைந்த வெப்பநிலையில் உள்ள இடத்தை சேமித்து வைப்பது, தண்ணீர் குறைந்த அளவில் பயன்படுத்துவது, அமிலத்தன்மையை அதிகரிப்பது, இவையெல்லாம் கிருமிகளை அண்டவிடாமல் செய்யக்கூடிய தடைகளாகும். நோய்க்கிருமிகளின் வகை மற்றும் அதன் அபாயத்தை பொறுத்து தேவையான தடைகளை உருவாக்கி நாம் உணவினை கெடாமல் நீண்ட நாட்கள் பாதுகாக்க முடியும். இவ்வாறாக உணவே மருந்து என்று பல ஆண்டு காலம் வாழ்ந்த நம் முன்னோர்களின் உணவு பழக்கத்தை பின்பற்றி அதில் நவீன உணவுத் தொழில்நுட்பங்களை புகுத்தி உடல் நலமுடன் நீண்ட நாட்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்வோம்.
உணவு தொழில்நுட்பம் அன்றும் இன்றும் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் Dr.V. Nithyalakshmi அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா?
அக்கா, ரொம்பவே அருமையா புரிய வச்சாங்க. சங்க காலத்து தமிழர்கள் எல்லாம் உணவுப் பொருட்களை எப்படி பதப்படுத்தி பயன்படுத்தினாங்கங்கிறத இலக்கிய பாடல்கள் மூலமா தெளிவா புரிய வச்சுட்டாங்க.
ஆமா முத்தழகு, அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல உணவுப் பொருட்களை நீண்ட காலத்துக்கு கெடாம பாதுகாக்க என்னென்ன புது புது தொழில்நுட்பங்கள் இருக்குன்னு சொன்னாங்களே, அதையும் நல்லா கேட்டுக்கிட்டல்ல?
கேட்டேன்க்கா. மனுஷனோட முக்கியமான தேவைகள்ல ஒண்ணுதான் உணவு. அந்த உணவுப் பொருளை கெடாம பாதுகாப்பானதா வச்சுக்க இவங்க சொன்ன நவீன தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சோம்னா நம்ம உடல் நலத்தை ஆரோக்கியமா பாதுகாக்க முடியும்.
பரவாயில்லையே, தெளிவா புரிஞ்சுக்கிட்டியே. நான் பாரேன், தகவல்களை கேட்டதுல உனக்கு சாப்பாடு போடுறதையே மறந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
அக்கா, நீங்க வேற, விவரத்தை கேட்டுக்கிட்டே நான் எம்புட்டு சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியல. சாப்பிட்ட சாப்பாடு இப்ப எனக்கு கழுத்து வர இருக்கு. எனக்கு போதும், நான் போய் மாமா வர சொல்றேன்.
சரி சரி முத்தழகு, இந்தா கையை கழுவிக்கோ.
அக்கா, கை கழுவுனா கூட இந்த ருசியான கருவாட்டு குழம்போட வாசம் 4 நாளைக்கு என் கையை விட்டு போகாது போல.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட், உப்புமா, பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும், பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும், நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். சப்பாத்தி, ரொட்டி, அல்வா, பிஸ்கட், உப்புமா, பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. சப்பாத்தி, ரொட்டி, அல்வா, பிஸ்கட், உப்புமா, பூரி எல்லாம். சப்பாத்தி, ரொட்டி, அல்வா, பிஸ்கட், உப்புமா, பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நெல் வேர்முடிச்சி நூற்புழு. உலக மக்கள் தொகையில் 50% மேற்பட்டோருக்கு அரிசியே பிரதான உணவாகும். நெல் பெரும்பாலும் நன்செய் சாகுபடியாக பயிரிடப்படுகிறது. காலநிலை மாற்றத்தினாலும் பருவமழை தவறுதலாலும் பாசன நீர் தட்டுப்பாட்டினாலும் செம்மை நெல் சாகுபடி, நேரடி நெல் விதைப்பு போன்ற முறைகள் பின்பற்றப்பட்டு நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது.
நன்செய் நெல் சாகுபடியை காட்டிலும் செம்மை நெல் சாகுபடி மற்றும் நேரடி நெல் விதைப்பு முறைகளில் சாகுபடி செய்யும் பயிரை வேர்முடிச்சி நூற்புழுக்கள் அதிகம் பாதிக்கின்றன. நெற்பயிரை தாக்கும் பல்வேறு உயிரியல் காரணிகளுள் நூற்புழுக்களும் ஒன்றாகும். பொதுவாக பல்வேறு நூற்புழுக்கள் நெற்பயிரை தாக்கினாலும் அவற்றுள் நெல் வேர்முடிச்சி நூற்புழுக்கள் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நெல் வேர்முடிச்சி நூற்புழுக்களின் தாக்கு நிலையானது புழுக்கள் பயிரின் வேர்பகுதி வழியாக உள்ளே சென்று உணவை எடுத்துக்கொள்வதற்காக வாஸ்குலார் பகுதியில் பிரத்யேகமான இடத்தை தேர்வு செய்து அமர்கிறது. பின்பு புழு உருவத்திலிருந்து பேரிக்காய் வடிவ முதிர்ந்த பெண் நூற்புழுவாக உருமாறுகிறது. ஒரு முதிர்ந்த பெண் நூற்புழு குறைந்தபட்சம் 300 முதல் 650 முட்டைகளை இடும் திறன் பெற்றவை. இந்நூற்புழுக்கள் முட்டைகளை குவியல்களாக வேரின் உள்ளே இடும். இவற்றிலிருந்து அடுத்த தலைமுறை புழுக்கள் உருவாகும். இதன் சேத அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வேர்முடிச்சி நூற்புழுக்களால் பாதிப்படைந்த வயலில் ஆங்காங்கே பயிரின் வளர்ச்சி குறைந்து திட்டு திட்டாக காணப்படும். நாற்றங்காலில் நாற்றுகள் அதிக அளவில் மடிந்து எரியூட்டப்பட்ட தோற்றத்துடன் காணப்படும். பாதிப்படைந்த நாற்றுகள் வளர்ச்சி குன்றி மஞ்சள் நிறத்துடன் காணப்படும். நடவு வயலில் பாதிப்படைந்த பயிர்களில் தூர்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படும். பாதிப்படைந்த பயிர்களின் வேர்களின் நுனியில் கொக்கி போன்ற முடிச்சுகள் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். உயிரியல் நூற்புழு கொல்லிகளை ஒரு ஹெக்டேருக்கு 2.5 கிலோ வீதம் மண்ணில் இடுவதன் மூலம் நூற்புழுக்களை வெகுவாக கட்டுப்படுத்தலாம். பேசில்லஸ் சப்டிலிஸில் நாற்றுகளை நனைத்தல், நடவு வயலில் இடுதல் போன்றவற்றின் மூலம் இந்நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நூற்புழுக்கள் பாதிக்கப்படாத இடத்தில் நாற்றங்கால் அமைத்து நல்ல நாற்றுகளை நடவுக்கு பயன்படுத்த வேண்டும். சணப்பை, கொழுஞ்சி போன்ற பசுந்தாள் பயிர்களை வளர்த்து சரியான நேரத்தில், அதாவது பூக்கள் பூப்பதற்கு முன்பு மடக்கி உழுவதன் மூலம் அவை மக்கும் போது நூற்புழுக்களை அழிக்க வல்ல பல்வேறு நச்சு வாயுக்கள் வெளிப்படுவதோடு மட்டுமன்றி மண்ணில் ஏராளமான நன்மை செய்யும் உயிரினங்கள் பெருகும். இதன் மூலம் பயிர்களை பாதிக்கும் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நெற்பயிருடன் இதர பயிர்களான காய்கறி மற்றும் பயறு வகை பயிர்களை பயிர் சுழற்சி செய்வதன் மூலம் இந்நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். விவசாய பெருமக்கள் கவனத்திற்கு: பொதுவாக நூற்புழுக்களின் எண்ணிக்கை பொருளாதார சேத நிலைக்கு கீழ் இருப்பின் பயிர்கள் தெளிவான அறிகுறிகளை வெளிப்படுத்துவதில்லை. மேலும் நூற்புழுக்கள் கண்ணிற்கு புலப்படாத அளவில் மிக சிறியதாக இருப்பதாலும் குறுகிய காலத்தில் அதிக சந்ததியை பெருக்கும் திறன் கொண்டதாலும் நூற்புழுக்களின் தாக்குதல் குறித்து விவசாய பெருமக்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். பயிர்களில் இந்த நூற்புழுக்களின் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக பாதிப்படைந்த பயிரை பிடுங்கி வயலுக்கு வெளியே அழித்துவிட வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.